மன்னார் புத்தளம் பாதை திறப்பு சம்பந்தமாக அரசியல் மனச்சாட்சி எமக்கு இருக்கின்றதா என்ற கேள்வியை கேட்டார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். நான் அவரிடம் பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன், அரசியல் மனச்சாட்சி அவரிடம் இருக்கின்றதா இல்லையா என்பது இந்த நாட்டில் உள்ள அனைவரும் நன்றாக அறிந்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் இன்று எமது அரசாங்கம் இந்த பாதையை மூடியதாக பிழையாக இந்த நாட்டு மக்களை வழி நடாத்த முயற்சிக்கின்ற இவர் கடந்த இருபத்தைந்து வருடமாக பாராளுமன்றத்திலே பலமான கேபினட் அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு பதவியேற்று செயற்படுகின்ற போது ஏன் அந்த பாதையை சிறந்த முறையிலே செப்பனிட்டு திறக்க முடியாமல் போனது? பசில் ராஜபக்ஷ அவர்களுடன் இணைந்து எவ்வாறு என்னென்ன விடயங்களை மேற்கொண்டார்கள் என்பது இன்று மக்கள் சமூக வலைத்தளங்களிலே மிக தெளிவாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே குறித்த அந்த வழக்கின் போது இந்த விடயத்தை இந்த இடத்திலே நான் வாசிக்கின்றேன். அவரது நிலைப்பாடு என்னவாக இருந்தது? இத்தகைய சூழ்நிலைகளில் நான்காவது பதிலளிப்பாளர் சார்பில் முன்னிலையான கற்றறிந்த சட்டத்தரணி முதல் பதிலளிப்பாளரால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு நாம் எந்தவித தடையும் ஏற்படுத்தவில்லை என நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். எனவே அங்கு ஒரு விடயத்தை கூறிவிட்டு, நீதிமன்றத்தில் ஒரு விடயத்தை கூறிவிட்டு, பாராளுமன்றத்திலே இன்னொரு விடயத்தை கூறுகின்றார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கின்ற போது அந்த பாதை சம்பந்தமான அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன தெளிவாக நேற்று காலை மிக விரிவாக இந்த பாராளுமன்றத்திலே எடுத்துரைத்தார். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் காதர் மஸ்தான் பாராளுமன்ற உறுப்பினர் கூட அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்திருந்தார். கடந்த இருபது வருடங்கள் அதற்கு மேலால் இந்த பாதையை வைத்து தொடர்ந்தும் அரசியல் செய்கின்ற நிலைக்கு சிலர் தள்ளப்பட்டிருப்பது வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது.
உங்கள்கிட்ட தான் அந்த கேள்வி. நீங்கள் பேரை சொல்லி இப்போ நீதிமன்ற ஆஹ், தீர்ப்பை நீங்கள் அதில் சொல்லியிருக்கீங்க. அது யாரு ஒப்புக்கொண்டாருன்ற பேரை சொன்னதானே. இப்போ நீங்கள் பேரை சொல்லி தானே கதைக்கணும்.
ரிசாத் பதியுதீன் ஏன் பேரை சொல்லல அவங்களால?
அந்த பேரை சொல்லி கதைங்க, அப்பதான் நீதிமன்றத்தில் என்னன்னு சொல்லி தெரியும்.
ஏன் ஏன் ரிசாத் பதியுதீன் பேரை சொல்ல பயமா? ரிசாத் சொல்லுங்க, ரிசாத்.
பெயர் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. நான் குறித்த விடயத்தை சொல்கின்ற போதே அந்த விடயம் யாரோடு தொடர்பட்டது என்பது இந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும் மிக தெளிவான ஒரு விடயம்.